அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, களஞ்சியம் செயலியில் விழா முன்பணம் விண்ணப்பிப்பது எப்படி என்பதை குறித்த தகவல் தான் பார்க்க போகிறோம். அடுத்து என்னென்ன விழாவிற்கு எப்போது விண்ணப்பிக்கணும், எப்படி விண்ணப்பிக்கணும், அடுத்து வருகின்ற 2025ஆம் ஆண்டிற்குரிய வரையறுக்கப்பட்ட விடுப்பு நாள்கள் குறித்த தகவலையும் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை குறித்த தகவல் பார்க்கலாம். ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை திட்டத்தின் ifhrms செயலியான களஞ்சியம் ஆப்பின் வழியே விழா முன்பணத்திற்கு வந்து விண்ணப்பிக்கும் நடைமுறை வந்து அக்டோபர் 2024, அதாவது 2024 வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. அக்டோபர் 2024. இனி தமிழ்நாட்டு அரசின் ஊதியம் பெறுவோர் இந்த ஆப் வழியே தங்களுக்கான விழா முன்பணத்திற்கு வந்து விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. என்னென்ன விழாக்களுக்கு முன்பணம் பெறலாம்னா, பக்ரீத், கிறிஸ்துமஸ், தீபாவளி, ஈஸ்டர், காந்தி ஜெயந்தி, புனித வெள்ளி, விடுதலை நாள், கிருஷ்ண ஜெயந்தி, மே தினம், மிலாடி நபி, முகரம், ஓணம், பொங்கல், ரம்ஜான், குடியரசு தினம், தெலுங்கு வருடப்பிறப்பு, விஜயதசமி, விநாயகர் சதுர்த்தி. இந்த விழா முன்பணம் பெறுவதற்கு எப்போது விண்ணப்பிக்க வேண்டும் பார்த்தீங்கன்னா, விழா நாளுக்கு சரியாக 30 நாளுக்கு முன்னர் முதல் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ உதாரணமாக தீபாவளி வந்து 31/10/2024 வருதுன்னா நம்ம எப்போ விண்ணப்பிக்கலாம்னா, அந்த தேதிக்கு முன்னால் 2/10/2024 இந்த டேட்லேருந்து நம்ம வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு மாதத்திற்கு முன்னர் வந்து விண்ணப்பிக்க ஆரம்பிக்கலாம். மேலும் இறுதியாக பெற்ற விழா முன்பணத்தை முழுமையாக திருப்பி செலுத்திய பிறகே விண்ணப்பிக்க முடியும். ஏற்கனவே நீங்கள் விழா முன்பணம் பெற்றிருந்தீங்கன்னா அந்த விழா முன்பணத்தை வந்து திருப்பி செலுத்தின பிறகு தான் அடுத்த விழா முன்பணம் வாங்க முடியும். எந்த தேதி வரை விண்ணப்பிக்கலாம்னா, ifhrms centralised payroll run செய்வதற்கு முன்பே பணம் வரவாகும்படி முன் தேதியிட்டு விண்ணப்பிப்பது நல்லதுன்னு இருக்காங்க. உதாரணமாக மாதம் தோறும் 15ஆம் தேதிக்கு மேல் சென்ட்ரலைஸ்டு பேரோல் ரன் செய்யப்படும் எனில் 14ஆம் தேதி பணம் வரவாகிவிட வேண்டும். பில் தயார் செய்து கருவூலத்தில் ஒப்படைக்க அலுவலகத்திற்கும் போதிய காலம் தேவை என்பதால் 8 to 10ஆம் தேதிக்குள் விண்ணப்பித்து விடுவது நல்லதுன்னு இருக்காங்க. அதனால் 8ஆம் தேதி டு 10ஆம் தேதிக்குள் வந்து நம்ம விண்ணப்பிச்சுக்கணும். அதற்கான காரணம் மேலே கொடுத்துருக்காங்க. எத்தனை முறை விண்ணப்பிக்கலாம்னா, ifhrms ஒரு நாட்காட்டி ஆண்டில் ஜனவரி டு டிசம்பர் இடைப்பட்ட காலத்தில் ஒரு முறை மட்டுமே வந்து விழா முன்பணம் வந்து அனுமதிக்கப்படும் கொடுத்துருக்காங்க. பணம் வரவாகும் மாதத்தை தான் ifhrms வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளும். இப்போ உதாரணமாக 2024 கிறிஸ்துமஸ்க்கு நீங்கள் விண்ணப்பித்தும் அலுவலக தாமதத்தால் 2025 ஜனவரி 1ஆம் தேதி உங்களுக்கு கணக்கில் பணம் வரவானால் 2025 கிறிஸ்துமஸ்க்கு மீண்டும் விண்ணப்பித்தால் ifhrms தானாகவே தங்களின் விண்ணப்பத்தை நிராகரித்துவிடும். ஓர் ஆண்டில் வந்து ஒரு முறை மட்டுமே விண்ணப்பிக்க முடியும்.
இதில் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, காலதாமதத்தை தவிர்த்து விரைவாகவே நீங்கள் விண்ணப்பித்து விடுங்க எந்த பண்டிகைக்குமே. அதற்கு இந்த உதாரணம் கொடுத்துருக்காங்க. அடுத்து எப்போது பிடித்தம் ஆரம்பமாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் வரவான அந்த மாத ஊதியத்திலே வந்து தவணை தொடங்கப்பட்டு ரூபாய் 1000 பிடித்தம் செய்யப்பட்டுவிடும். தொடர்ச்சியாக 10 மாதங்கள் தவணை பிடித்தம் செய்யப்படும். மொத்தம் 10,000 ரூபாய் பிடித்தம் செய்யப்படும். எப்படி விண்ணப்பிப்பதுன்னா, kalanjiyam ஆப்பில் வந்து லாகின் பண்ணுவோம். நமக்குன்னு ஒரு ஐடி கொடுத்துருப்பாங்க, அதில் பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க, அந்த 4 டிஜிட்டில் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணால் அந்த ஆப் வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் வந்து அட்வான்ஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து festival advance அதை செலக்ட் பண்ணி அப்ளை என்ற வரிசையில் வந்து தேர்வு செய்யவும். அதன் பின் ஃபெஸ்டிவல் நேம் கொடுக்கணும். தாங்கள் விண்ணப்பிக்கும் விழாவை வந்து தேர்வு செய்யணும். Festival date, advance amount, recovery number of instalment உள்ளிட்ட வந்து தானாக வந்துடும். இறுதியாக பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், முடிந்தது. இது வந்து களஞ்சியம் செயலில் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். விண்ணப்பித்த அனைவருக்கும் முன்பணம் கிடைத்து விடுமான்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நிதியாண்டிற்கும் முன்னதாக அவ்வாண்டிற்கான நிதிநிலை அறிக்கை துறை வாரியாக தலைமையிடத்திலிருந்து ஒவ்வொரு அலுவலகத்திற்கும் கோரப்படும். விழா முன்பணத்தை பொறுத்தவரை அலுவலகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கைக்கேற்ப நிதி கோரி விண்ணப்பிக்கப்படும். கோரப்பட்ட நிதி பெரும்பாலும் கிடைத்துவிடும் என்பதால் விண்ணப்பித்த அனைவருக்குமே விழா முன்பணம் கிடைக்க வாய்ப்புண்டு. நெக்ஸ்ட்டு, ஒருவேளை ஆண்டு தொடக்கத்தில் காலி பணியிடங்கள் அதிகமாயிருந்து அதன் பின் நிரம்பி இருப்பின் பெறப்பட்ட நிதி விண்ணப்பிப்போரின் எண்ணிக்கைக்கு போதுமானதாக இல்லாது போகலாம். அத்தகைய நிலையில் இருக்கும் நிதியில் விண்ணப்பித்த வரிசைப்படி அனைவருக்கும் முன்னுரிமை வந்து அளிக்கப்படக்கூடும் சொல்லியிருக்காங்க. இப்போ பண்டிகை முன்பணம் பற்றிய முழு தகவலையும் பார்த்தாச்சு. அடுத்து விழா முன்பணம் நெக்ஸ்ட்டு 2025ஆம் ஆண்டிற்குரிய வரையறுக்கப்பட்ட விடுப்பு நாட்களை இப்போ பார்க்கலாம். இப்போ 2025ஆம் ஆண்டிற்குரிய வரையறுக்கப்பட்ட விடுப்பு நாட்களையும் தெரிந்து கொள்வோம். இப்போ அதற்கான காலம் கொடுத்துருக்காங்க. மாதம், நாள், கிழமை, விடுமுறை விவரம், எந்தெந்த தேதியில் எந்தெந்த பண்டிகை வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வரையறுக்கப்பட்ட விடுப்பு நாட்கள் ஜனவரி மாதத்துக்கு மொத்தம் 4 நாள் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த தகவலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.